ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நூறு தெய்வத்தை வழிபடுவதும் சரி, ஒரு கன்னியை வழிபடுவதும் சரி என்கின்ற வார்த்தை கிராமங்களில் இன்றும் ஒலித்து கொண்டிருக்கும். அந்த அளவுக்கு நூறு கடவுளின் அருளை ஒரு கன்னி தெய்வ வழிபாடு வழங்கும். கன்னி வழிபாடு கிராம மக்களிடம் ஆழமாக வேரூன்றி உள்ளது. கன்னி என்பது இங்கே பெண்ணை மட்டும் குறிக்கும் வார்த்தையல்ல. மணமுடிக்காதவர்கள் அனைவருமே கன்னிதான். ஆண் பெண் என்ற பாகுபாடு கிடையாது. இடி, மின்னல், பெருவெள்ளம், மண் சரிவு, குளத்தில் மூழ்கி போவது, மரம் விழுந்து மாண்டு போதல் முதலான இயற்கை இடர்பாடுகளால் உயிர் நீத்து போவது, காலரா, அம்மை, காசநோய், புற்றுநோய் முதலான நோய்களினால் இறந்து போவது, பாம்பு, தேள் முதலான விஷ ஜந்துக்களால் ஏற்படும் இறப்பு, மோட்டார் வாகனங்களிலும் மின்சார தாக்குதல் போன்றவற்றாலும் இறந்து போகும் மனமுடிக்காத நபர்களின் ஆத்மா சாந்தி அடையாமல் இங்கே உலா வருவதாகவும் அந்த ஆத்மாவை சாந்தப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் இறந்த பின்னும் அவன் நினைவுகளால் மனம் நொந்து போன உறவுகள் தங்கள் பாசத்தின் வெளிப்பாடாக இறந்து போன நபரின் ஆத்மாவை மகிழ்விக்கும் விதமாக செய்யப்படும் வழிபாடே கன்னி வழிபாடு. இந்த கன்னிகள் பெரும்பாலும் தங்களின் சராசரி வாழ்வை தவறவிட்டவர்கள். இதனாலேயே தெய்வ நிலைக்கு அவர்கள் உயர்ந்து விடுகிறார்கள் என்று இன்றும் நம்பப்படுகிறது. ஆயுசு முடியும் முன்னே யமன் அவன் ஜீவனை எடுத்து விட்டான். உடம்ப நம்ம எரிஞ்சிட்டோம், அவன் ஆத்மா எங்கே போகும்? இங்கேதான் சுத்தும். இங்கேதான்னா எங்க தாத்தா குளத்தங்கரை, ஆத்தங்கரை, கிணத்தங்கரை, மாயான கரை, நாலு முக்கு சந்தி, நம்ம வீடு, இப்படி பெரியவர்கள் இன்னும் சொல்கிறார்கள், நம்புகிறார்கள். இதில் பதினைந்து வயது முதல் முப்பது வயதுக்குட்பட்டவர்கள் இறந்தால் அவர்களை துடியான கன்னியாக இருப்பதாக கூறுகிறார்கள். கன்னியாக வழிபடுபவர் இறந்து ஓராண்டு முடிந்திருக்க வேண்டும். அதன் பிறகு தை பொங்கலுக்கு சில நாட்களுக்கு முன்பு வீட்டு சுவற்றில் சுண்ணாம்பு அல்லது வண்ணம் தீட்டி சுத்தப்படுத்த வேண்டும். அந்தி கருக்காலில் வீட்டின் பூஜை அறையில் கன்னி மூலையில், பூஜை அறை இல்லாத வீட்டில் தென்மேற்கு மூலையில், அதுதான் கன்னி மூலை. அந்த கன்னி மூலையில் குத்து விளக்கேற்றி விளக்கின் கீழ் இளநார் பெட்டி வைப்பர். இதை தென் மாவட்டங்களில் கட்டுப்பெட்டி என்றும் கெட்டுப்பெட்டி என்றும் கூறுகின்றனர். புது துணி எடுத்து அதை அன்றைய தினம் காலையில் நினைத்து காய வைத்து மாலையில் அந்த துணியை சுருட்டி முறுக்கி மூலையில் வைக்க வேண்டும். ஆண் என்றால் எந்த மாதிரி ஆடை அணிகிறாரோ அது போன்றும் அதற்கு துணையான பொருட்கள், குறிப்பாக மணிப்பர்ஸ், வாசனை திரவியம், முகப்பவுடர் முதலான பொருட்களும், பெண்கள் என்றால் சேலை முதலான துணிகளும், வளையல், மை, நகைப்பூச்சு, நெத்திச்சுட்டி, ஒட்டியானம் என்று அந்த பெண் அணிந்து மகிழும் அனைத்து பொருட்களும் எடுத்து வைக்கப்படும். சிலர் இறந்த பெண் அதிகம் நேசிப்பாள் என்பதற்காக தாயக்கட்டை, பல்லாங்குழி முதலான விளையாட்டு உபகரணங்களையும் கூட வைப்பதுண்டு. இவை அனைத்தும் வைப்பதற்கு முன்பு இறந்து போனவரின் உருவப்படத்தை மூலையில் வைக்க வேண்டும். இந்த படத்திற்கு சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து பிச்சிப்பூ மாலை சூட்ட வேண்டும். சிலர் அதிகப்படியான தொகைக்கு ரோஜாப்பூ, ஆரம்பூ வாங்கி போடுவதுண்டு. அது கூடாது. கன்னி வழிபாட்டிற்கு பிச்சிப்பூவும் மட்டிப்பழம், செவ்வாழை, நாட்டுப்பழம் போன்றவற்றை மட்டும்தான் வைக்கப்பட வேண்டும். கருப்பு நிறத்தில் துணியோ வேறு பொருட்களையோ வைக்கக்கூடாது. இவற்றை இறந்தவர் படத்திற்கு முன்பு இலை போட்டு அதில் வைக்க வேண்டும். ஐந்து தலைவாழை இலைகளை போட வேண்டும். முதலில் உடைத்த தேங்காய் மற்றும் ஐந்து, ஏழு, ஒன்பது எண்ணிக்கையில் பழங்கள் வைக்க வேண்டும். அதோடு வெற்றிலை பாக்கு வைக்க வேண்டும். ஒரு தேங்காயை எடுத்துக்கொண்டு அதில் உள்ள மூன்று கண்களில் ஒரு கண் பகுதியில் துவாரமிட்டு அதில் உள்ள தண்ணீரில் சிறிது பச்சரிசி, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, சிறிது மஞ்சள் தூள் ஆகியவற்றை இட வேண்டும். அடுத்த இலையில் அரிசி சாதம், குழம்பு, கூட்டு வகைகளுடன் பரிமாற வேண்டும். இதில் இறந்த நபருக்கு பிடித்தமானவை அதிகம் இடம்பெற்றிருக்க வேண்டும். மூன்றாவது இலையில் எல்லா பழ வகைகளிலும் ஒவ்வொன்று வாங்கி வைத்திருக்க வேண்டும். நான்காவது இலையில் பலகாரங்கள் வைத்திருக்க வேண்டும். பெரும்பாலும் இனிப்புகளே இடம்பெற வேண்டும். பூஜைக்குரியவர் காரம் விரும்புவார் என்றால் ஒரு வகை பலகாரம் மட்டும் காரமாக இருக்கலாம். ஐந்தாவது இலையில் துணிமணிகள் என வைத்துக்கொண்டு பூஜை செய்ய வேண்டும். பூஜையின் போது கற்பூரம் காட்டக்கூடாது. வீடு முழுக்க சாம்பிராணி வாசமே இருக்க வேண்டும். மணி ஓசையை எழுப்பக்கூடாது. அப்போது நிசப்தமாக இருக்க வேண்டும். இறந்து போனவருக்கு மிகவும் பிடித்த உறவுகளில் ஒருவர் மீது அவர் சக்தி வந்திறங்கி ஆடி பேசுவதாகவும் சொல்லப்படுகிறது. இது சில இடங்களில் நடக்கிறது. பல இடங்களில் அந்த மாதிரி கிடையாது. பெரும்பாலான வீடுகளில் அந்த நேரம் பல்லி ஓசை எழுப்பும் என்று சொல்வார்கள். அவர் அன்றைய தினம் எங்களது கனவில் வந்து பேசுவான் என்று கூறுகிறார்கள். மறுநாள் கட்டுப்பெட்டி என்ற அந்த இளநார் பெட்டியில் மஞ்சள் கிழங்கு துணிகளை கண்ணாடி சீப்பு வளையல் வைத்து கன்னி மூலையில் உயரமான இடத்தில் கட்டி வைத்து விட வேண்டும். அடுத்த வருட பொங்கலன்று வீட்டை சுத்தம் செய்து காலையில் கன்னி பெட்டியை திறக்கும்போது அதில் கடந்த ஆண்டு வைத்த மஞ்சள் முளைவிட்டிருந்தால் கன்னி தெய்வம் துடியாக இருப்பதாக நம்பிக்கை. முதலாண்டு வைத்து படைத்த கன்னி பெட்டியை மறு ஆண்டுதான் எடுப்பார்கள். அதற்குள் வைத்திருந்த துணியை அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் அணிந்து கொள்வார். இந்த கன்னி வழிபாடு தமிழகத்தில் பல பகுதிகளில் அவரவர் வசதிக்கு ஏற்ப வழிபடுகிறது. சுமங்கலிகள் கன்னி தெய்வங்களை வழிபட்டால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும்.
கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் யோகம் கைகூடும் என்று பொதுவான நம்பிக்கை இருப்பதாலே கன்னியை வணங்கும் வழக்கம் கிராமத்தில் துவங்கி நகரம் வரை தொடர்ந்து வருகிறது. எங்கள் குலதெய்வத்தினை பங்குனி மாதத்தில் வணங்கும் போது கூட மறவாமல் வீட்டிலுள்ள கன்னிகளையும் தை மாதத்தில் வணங்கும் வழக்கம் தென் மாவட்டங்களில் மிகுதியாக காணப்படுகிறது. குடும்ப ஒற்றுமைக்கு கன்னி தெய்வ வழிபாடு முக்கிய பங்கு வகிக்கிறது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.